மக்களே வணக்கம், welcome. இது கோல் குவிஸ் ஸ்போர்ட்ஸ், நான் உங்கள் டிஎன்ஆர். ஆ இப்பதானே எப்போதும் சொல்லுவேன், கோல் குவிஸ்ல இன்னொரு பிரான்ச் ஓபன் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு. அதாவது கோல் டாக் அப்படிங்கிற பேர்ல ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். இதுல என்ன செய்ய போறோம்னா அறிவார்ந்த அரசியல் விவாதங்கள் செய்ய போறோம். வந்து ஒரு இன்ஃபர்மேட்டிவா இருக்கும், சென்சேஷனலைஸ் பண்ண மாட்டோம். வந்து இளைஞர்கள்லாம் அரசியலை பத்தி பொது விஷயங்களை பத்தி இன்னும் நிறைய கத்துக்கிறதுக்கான முயற்சி செய்ய போறோம். அதுக்காகவே வந்து இன்னைக்கு ஒரு சூப்பர்பான கெஸ்ட் வந்திருக்காரு, என்னுடைய இனிய நண்பர் சிவப்பிரியன் இடிபி. நீங்க அவருடைய பேரை பாக்குறீங்க. அவர் வந்து டெக்கன் ஹெரல்ட் அப்படிங்கிற பிரபலமான ஆங்கில பத்திரிகையுடைய தமிழ்நாடு கரஸ்பாண்டன்ட். என்னுடைய என்னோட டெக்கன் கிரானிக்கல்ல ஒர்க் பண்ணாரு. அப்புறம் டெல்லியில வந்து பிடிஐல ஒர்க் பண்ணாரு. அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் அனிமல்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவருக்கு சுவாசமே பாலிடிக்ஸ் தான். ஒரு ஃபேமிலி ஒரு பொலிட்டிக்கல் கனெக்ஷன் உண்டு. He breathes politics அப்படின்னு சொல்லலாம். போதுமா சிவப்பிரியன் இன்ட்ரடக்ஷன்?
இல்ல, இது ரொம்ப அதீதமான ஒரு ஒரு இன்ட்ரடக்ஷனா இருக்கிறது.
உங்களுக்கு தெரியும், நான் பொய் சொல்ல மாட்டேன்னு. I meant it actually. I respect you a lot for your passion and knowledge in politics, Sivapriyan.
Thank you Raghu, thank you for having me on your show.
So it's my pleasure, it's my honour.
Thank you.
நம்ம வந்து இந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போது அது வரைக்கும் தொடர்ந்து கைகோர்ந்து கைகோர்த்து நடப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் வந்து இந்த இந்த சேனலுடைய தொடக்கத்துக்கே காரணம். Okay, let's dive into the topic Sivapriyan. Vijay, நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது ஆண்டு தொடக்க விழா அந்த மீட்டிங் நடந்தது. அதுல வந்து நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. விஜய் பேசினாரு, ஆதவ் அர்ஜுனா பேசினாரு, பிரசாந்த் கிஷோர் பேசினாரு. பிரசாந்த் கிஷோர் வேற சொல்லியிருக்காரு, அடுத்த வருஷம் தமிழ்ல பேசுவேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவ்வளோ சம்பவங்கள் நடந்தது. ஸோ உங்களோட டேக் அவேஸ் என்ன அட் the out set?
இல்ல, டேக் அவேஸ் அப்படிங்கிறது இதுல இந்த விஜயோடைய இந்த இன்னைக்கு ஈவெண்ட்ல பாத்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் வந்து மேடை ஏறினதே ஒரு டேக் அவே தான். ஏன்னா பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு ஃபெயில்டு பாலிட்டிஷியனா இருக்கலாம், or or you can even calling a failing politician. Let's not conclude. He may be a failing politician, a politician who's waiting to be failed by the people, but as a political strategist, he has a lot of victories to his credit. Whether அந்த விக்டரி எல்லாம் அவருக்கு கிரெடிட் கொடுக்கணுமா இல்ல ஏற்கனவே he was siding on the winning சைடாங்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லை. He was actually credited and he did a lot of political strategies. டிஎம்கேக்கு கூட அவரோட political strategies, including that விடியல் அரசு, இன்க்ளூடிங் that song where Stalin தான் வராரு, இதெல்லாம் it was part of the I PAC strategy. So வந்து ஒரு பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு கிரெடிபிள் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து விஜய் போன்ற ஒரு புதுமுகத்திற்கு, இன்னொன்னு விஜயால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி பிடிக்க முடியாதுன்னு எல்லாருக்குமே தெரியும். It is not nineteen seventy two or nineteen seventy seven or even nineteen eighty three when N T R rode to power. It could at the max be two thousand nine where Chiranjeevi won eighteen seats and got eighteen percent of votes. At the max இப்போதைக்கு இதுதான் பண்ண முடியும். அப்படி விஜயோட லாங் டிராவல் இருக்கும்னு தெரிஞ்சும் பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு ஏற்கனவே வின்னிங் சைட்ல மட்டும் இருந்த ஒரு ஆள் வந்து பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள் விஜயோட மேடையில நின்னது ஒரு பெரிய டேக்அவே. இன்னொரு டேக்அவே நான் பாக்குறது வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து ரொம்ப எக்ஸ்பிளிசிட்டா நாங்க கூட்டணிக்கெல்லாம் போக மாட்டோம், நாற்பது சீட்டு நாற்பத்தஞ்சு சீட்டுக்கு நாங்க எங்க கட்சியை ஆரம்பிக்கல, நாங்க வந்து ஆட்சி அமைச்சு நாங்க முதலமைச்சர் ஆகிறதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்ன்றத என்னை போன்றவர்கள் பல விவாதங்கள்ல சொன்னா கூட ஏடிஎம்கே டிவிகே ஒன்னா வருங்கிற ஒரு ஸ்பெகுலேஷனை வந்து political journalist plus political observers வந்து அதை ஒரு ஸ்பெகுலேஷனா இல்லாம அவர்களுடைய அவர்களுடைய விருப்பங்கள் ஆசைகள் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. விஜய் அவர்களுடைய ஸ்பீச் வந்து இன்னும் கொஞ்சம் லென்த்தியா இருந்திருக்கலாம். லென்த்தின்னா இன்னும் ஒரு சில இஷ்யூஸ பேசியிருக்கலாம், யூஜிசி பத்தி பேசியிருக்கலாம், லாங்குவேஜ் பத்தியே வந்து ஹிந்திங்கிற வார்த்தையை அவர் ஒன்னு ரெண்டு முறை சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் ஒரு மைனஸஸ் தான். பட் அந்த ஸ்பீச் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா it was a powerful speech. அது வந்து
அதாவது ரசிகர்களுடைய பசி தெரிஞ்ச ஸ்பீச்னு எனக்கு தோணுது. நீங்க சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் கண்டினியூ பண்ண மாட்டாரா அப்படின்னு நினைக்கும் போது ஸ்பீச்சை முடிக்கிறதே ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்.
இல்ல
எப்ப முடிப்பாருன்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி. பட் அந்த டைம்குள்ளார அதை ஒரு அதை ஒரு ஸ்டைலாவே வச்சிருக்காரு.
எக்ஸாக்ட்லி
நீங்க அந்த மாநாட்டிலையும் கூட வந்து ரொம்ப ஷார்ப்பா முடிச்சாரு, இங்கேயும் அதே மாதிரி முடிச்சிருக்காரு. அது கரெக்டா சொன்னீங்க. இன்னும் கொஞ்சம் எலாபரேட் பண்ணுவாரா சில விஷயங்களை அப்படிங்கறத நானும் எதிர்பார்த்தேன். ஆனா சிவபிரியன், இந்த இன்டர்வியூ முடிகிற வரைக்கும் விஜய் ரசிகர்கள்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், சான்ஸே இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அது I I think it is a fair calculation தான் தோணுது.
இல்ல விஜய் அவர்களுடைய அந்த ஸ்பீச் வந்து சி லைக் அந்த it was kind of a headline management தான். அந்த ஹெட்லைன் இன்னைக்கு என்ன வரணும்னா, கேஜி பசங்க மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க திமுகவும் பாஜகவும் ஒரு சீரியஸ் இஷ்யூல. இன்னொன்னு what bro it's very wrong bro. இது வந்து ஏற்கனவே வந்து ரொம்ப புழக்கத்துல இருந்த ஒரு வார்த்தை, ஒரு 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 சொல். அந்த சொல்ல வந்து ஆமா பேசிக்கலா வந்து சீமான் வந்து விஜயை கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு சொன்னதை தன்னுடைய பொருளை வாங்கி தன்னையே அவங்களையே அந்த பொருளை வச்சு அடிக்கிறதுக்கு சமானமாக இது வந்து ஒரு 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 பெரிய ஒரு good good political strategy.
பாப் கல்ச்சர்ல இருக்கிற சொல்லுது.
So basically to borrow your own words and throw it at you.
Exactly. நம்ம வந்து கலோக்கியலா சொல்லணும்னா உன்னுடைய பொருள் எடுத்து உனக்கு எதிராகவே சண்டை செய்யறது, கரெக்டா?
சண்டை செய்யணும். See, basically it was a fight. It was taking uh, that fight into Seeman's camp. எல்லாருக்குமே இன்னைக்கு அந்த ஸ்பீச்சை பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு ரெஃபரன்சஸ் இருந்தது. அதுதான் நான் சொன்னேன், விஜய் இன்னும் கொஞ்சம் விவரமா விரிவா பேசியிருக்கலாம். ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் இருக்காது. என்னன்னா, வர்றவங்க போறவங்க எல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு யாரோ பேசுறாங்க, அவங்களுக்கு என்ன பார்த்து பயம். ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க, முதலமைச்சர் வந்து யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு. அதிமுகவுக்கு என்னன்னா, என்ன நீங்க நான் உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணலன்றதுனால உங்களோட கூட்டணிக்கு வந்துருவேன்லாம் நினைக்காதீங்க. கிரிட்டிசைஸ் பண்ற அளவுக்கு கூட நீங்க வந்து இன்னும் அரசியல் பண்ணலைங்கிறத விஜய் சொன்ன மாதிரியும் நாம எடுத்துக்கலாம். பிஜேபிக்கு நிறைய மெசேஜஸ் இருக்கு, டிஎம்கேக்கும் நிறைய மெசேஜஸ் இருக்கு, சீமானுக்கு இந்த மெசேஜை டெலிவர் பண்ணியிருக்காரு. சோ நாலு பேரையுமே அவர் ஆப்பனண்டா யார் யாரை பாக்குறாரோ எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் இருக்கு. இன்னொன்னு இதுக்கு நடுவுல சி இதுல ஐரானிக்கலா நிறைய விஷயங்களும் நடந்திருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ட்விட்டர்ல ஹேஷ்டேக வச்சு சண்டை போடுறத குழந்தைத்தனங்கிறாரு, கிண்டர் கார்டன் ஸ்டூடெண்ட்ஸ் பண்றதுங்கிறாரு. ஆனா இவரே இன்னைக்கு வந்து ஒரு ஹேஷ்டேகை வந்து ட்ரெண்ட் பண்ண வைக்கிறாரு. அந்த பேரடாக்சஸ் எல்லாம் இருக்கு.
அப்புறம் வந்து அவங்க கட்சிக்காரங்க நம்ம பிள்ளைங்க செஞ்ச சம்பவம்னா அதை பெருமையா சொல்றாரு.
அவர் அதை வேற பெருமையா சொல்றாரு. பட் பட் அங்க என்னன்னா, சரி, நான் இன்னொரு டேக் அவேவா பாக்குறது என்னன்னா, அந்த ஸ்பீச் வந்து ஒரு கோர்வையா இருந்துச்சு. அது எங்கேயும் வந்து ஒரு டிஸ்ஜாயிண்டடா இல்ல. அந்த ஸ்பீச் வந்து ஒரு ஸ்பெசிபிக் டாபிக், அதாவது இன்னைக்கு எல்லாரும் பேசக்கூடியது என்ன, லாங்குவேஜ், த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா. அதுல ஒரு தெளிவான ஒரு விஷயம் நான் பாக்குறேன். கொடுக்க வேண்டியது அவங்க கடமை, அதை வாங்க வேண்டியது இவங்க உரிமை. அதை யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்ல, அந்த வார்த்தை பிரயோகம் நீங்க சொன்னீங்க, நான் நான் வந்து கொள்கை எதிரி அரசியல் எதிரி, அதுவே ரொம்ப ஒரு நுவான்ஸ்டு பிரயோகம் அது.
யா
அதாவது நாளைக்கு நாங்க திமுக எங்களுடைய பரம்பரை எதிரி அல்ல, அவங்களுடைய பேசிக் கொள்கைகள் தான் நான் கூட ஃபாலோ பண்றேன். இவர் தான் ஒன்றியம்னு சொல்றாரு, பெரியாரை ஏத்துக்கிறாரு, சமத்துவத்தை பத்தி பேசுறாரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்றாரு.
ஆமா
அதுக்கு முன்னாடி பிறப்புக்கும்னா நம்மளுக்கு கலைஞர் கருணாநிதி ஞாபகத்துக்கு வருவாரு.
யா
இப்ப வந்து டிவிகே வந்திருக்காங்க. அப்புறம் சூப்பர் ரெண்டு மூணு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். வந்து அந்த பண்ணையார் கட்சின்னு சொன்னார், பண்ணையார்களுடைய அரசியல்னு சொன்னார்ல, எனக்கு அதுவும் வந்து ஒரு ஸ்டக் கார்டு. ஏன்னா சிக்ஸ்டி செவன்ல வந்து வந்து காங்கிரஸ் வந்து அந்த ஒரு பண்ணையார்கள், ரியல் பண்ணையார்கள் கட்சியா இருந்தது.
யா நிச்சயமா
பணக்காரர்கள், வந்து இந்த மாதிரி நிறைய நில சுவாந்தார்கள்லாம் வந்து காங்கிரஸ் கட்சியில பெரிய பொறுப்புகள் இருந்தாங்க. அப்ப அவங்க திமுக அப்படிதான் நினைச்சிருப்பாங்க, வந்த உடனே ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க, இவங்க எல்லாம் வந்துருவாங்களா அப்படின்னு they look down upon them, which was a fact.
நிச்சயமா. Yeah.
இவங்க ஒரு அப்ஸ்டார்ட்ஸ். அண்ணாலாம் வந்து டபுள் எம்ஏவா இருந்தாலும் அவ்வளவு நல்ல பேச்சாளரா இருந்தாலும், என் அண்ணாவோட இருந்த அன்பழகன், நாவலர் எல்லாருமே படிச்சவங்களா இருந்தா கூட அவங்கள வந்து மேபி காங்கிரஸ் கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்க. கொஞ்சம் பேரலல்ஸ் பாக்குறீங்களா சிக்ஸ்டி செவனுக்கும் டுவெண்ட்டி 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 ஃபைவ்? ஏன்னா எங்களுடைய கட்சியில வந்து சாதாரண எளிய மக்கள் இருக்காங்க, அதுதான் எங்களோட யூஎஸ்பிங்கிற மாதிரி விஜய் பேசியிருந்தார்.
இல்ல, அதுல என்னன்னா நான் பாக்குறது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அது எப்படின்னா, அன்னைக்கு வந்து விஜய் சொல்ல வந்த பாயிண்ட் என்னன்னா, அன்னைக்கு தங்களுடைய சொத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக பண்ணையார்கள் அரசியலுக்கு வந்தாங்க, சொத்தை காப்பாத்திக்கிட்டாங்க. இன்னைக்கு சொத்து சேர்க்கறதுக்காக அரசியலுக்கு வருகின்ற பண்ணையார்களை தான் நாம் வந்து தடுக்கணும் அப்படிங்கிறார். அது உண்மை. அது விஜய் தடுக்கிறாரா இல்ல விஜய் வந்து ஆட்சிக்கு ஒருவேளை எப்பவோ பத்து வருஷம் கழிச்சு ஆட்சிக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்க, அப்போ விஜய் பண்ணையார்களை தடுப்பாராங்கிறதெல்லாம் அன்னைக்கு நம்ம பார்க்கணும். ஆனா இன்னைக்கு ஒரு சாதாரண இளைஞன் இப்போ வந்து ஒரு நாற்பது வயசுல நாற்பத்தஞ்சு வயசுல உங்களுக்கோ இல்ல எனக்கோ அரசியலுக்கு வரணும்ன்ற ஆசை இருந்துச்சுன்னா ஒரு எலெக்ஷனை ஃபைட் பண்ற அளவுக்கு நம்ம கிட்ட இன்னைக்கு வந்து பினான்சஸ் கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டு இல்ல இல்ல ரகு, தமிழ்நாட்டுல ஒரு எலெக்ஷன் ஃபைட் பண்ணணும்னா you need to spend in crores.
என்கிட்ட இல்ல, உங்ககிட்ட இருக்கலாம். Correct correct, அது அதுதான் ரியாலிட்டி, அதுதான் ரியாலிட்டி. யா
சி பிரசாந்த் கிஷோரே கூட வேற ஒரு இடத்துல கேட்டதுக்கு தமிழ்நாட்டுல நீங்க மாறணும்னு நினைக்கிற விஷயம் என்னன்னு கே கேட்டதுக்கு அவர் சொன்னது வந்து எலெக்ஷன் வந்து லெஸ் எக்ஸ்பென்சிவ் ஆகணும். ஒரு சாதாரண வார்டு எலெக்ஷனுக்கு பல லட்சம் ரூபாயை செலவு செய்து இன்று ஜெயிக்கக்கூடிய கட்டாயம் எல்லாருக்குமே வந்திருக்கு. அது வந்து ஒரு கௌரவ விஷயமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் பதவிங்கிறது வந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு டூல்ல இருந்து மாறி இப்ப வந்து அது கௌரவமா போகும்போது என்னன்னா, எல்லாரும் எத்தனை லட்சங்கள் வேண்டுமானாலும் எத்தனை கோடிகள் வேண்டுமானாலும் செலவு செய்து ஒரு பதவிக்கு வர்றவங்க அதை ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்க தான் பார்ப்பாங்க. ஸோ அப்படிதான் இன்னைக்கு பாலிடிக்ஸ் ஆயிருக்கு. ஸோ இதுல வந்து நாம திமுகவையோ அதிமுகவையோ இவங்களை சிங்கிள் அவுட் பண்ணது மட்டும் இல்ல, இதற்கு காரணம் மக்களும் கூட. ஓட்டு காசு வாங்காம ஓட்டு போட மாட்டேங்கிறோமே பாதி பேரு,
கரெக்ட். அதான் இல்ல, இப்ப நம்ம அண்டை மாநிலமான கேரளத்துல வந்து பணம் வாங்கி வாக்களிக்கும் அந்த வழக்கமே இல்லை.
பக்கமே கிடையாது,
கொடுத்தா மாட்டிப்பாங்க. அதாவது கம்யூனிஸ்ட காங்கிரஸ் மாட்டி வைக்க வேண்டாம், மக்களே மாட்டி கொடுத்துருவாங்க. ஏன்னா அதை வந்து ஒரு ஒரு இழிவா நினைக்கிறாங்க.
மக்களே மாட்டி வச்சு.
நம்ம அதை வந்து ஒரு அதை அதை வந்து ஒரு அக்செப்டே பண்ணிக்கிறது, அந்த மாதிரி கேள்வியே படுறது இல்லை நம்ம. பட் எனக்கு நான் இப்ப நீங்க பிரசாந்த் கிஷோரை பத்தி பேசுனதுனால எனக்கு ரெண்டு மூணு கேள்விகள் அவரை பத்தி இருக்கு. நீங்க வந்து இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் பத்தி கீனா அப்சர்வ் பண்றவருங்கிறதுனால கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வரும்போது அவர் வந்து கம்ப்ளீட்லி பிரின்சிபல்லெஸ், ஒரு ஒரு ப்ரொஃபஷனல், இந்த கட்சியை நான் ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில வந்தார். அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆயிட்டார். அவரே சொன்ன மாதிரி மம்தா பானர்ஜி, அதுக்கப்புறம் எம் கே ஸ்டாலின், அவங்க ரெண்டு பேரையும் ஜெயிக்க வச்சு முதலமைச்சர் ஆக்கணும்னு அவர் வந்து நான் விஆர்எஸ் கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்ப வரும்போது அவர் அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷனல் மைண்ட் செட்ல வரலையா, இப்ப பிரின்சிபல்ஸ் தான் பேசுறாரு. ஏன்னா அவர் வந்து அந்த பீகார்ல கட்சி ஆரம்பிச்சிருக்கிறதுனாலயா இந்த இந்த சேஞ்ச் ஆஃப் மைண்ட் செட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இப்ப வந்து அவர் என்ன சொல்றாரு, மூணு சீன்னு சொல்றாரு, கரப்ஷன் இருக்குது இங்க அப்படிங்கிறத ஒரு ஹைலைட், தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட்ன்றாரு பொலிட்டிக்கல் கரப்ஷன்ல. சோ இது இப்போ அதை எப்படி பாக்குறீங்க?
சொல்லி which is true.
அந்த அவருடைய மைண்ட் செட், இப்போ உள்ள மைண்ட் செட் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பிரசாந்த் கிஷோர் இப்போ வந்து நீங்க I think lot of political parties did approach him. இப்போ வந்து விஜய்க்கு ஸ்பெஷல் அட்வைசரா இருக்கிறது கூட இன் his independent capacity தான், ஐபேக் மூலமாவோ இல்ல அவருடைய ஃபர்ம் மூலமாவோ இல்ல. ஸோ பிரசாந்த் கிஷோர் நான் என்ன நினைக்கிறேன்னா, like he also knows, like இப்போ என்னதான் அவர் சொன்ன மாதிரி தோனி வந்து ஒரு பீகாரியா இருந்தாலும் தமிழர்கள் அவர் என்னவா நினைக்கிறாங்க? ஒரு தமிழனா தான் நினைக்கிறாங்க.
ஆமா, நம்மள ஒருத்தரா நினைக்கிறாங்க.
ஆமா, நம்மள ஒருத்தர். Maybe Prashant Kishor also likes that அந்த அந்த ஒரு இமோஷனல்
ஆனா அந்த கம்பேரிசன் ஓவர் இல்ல, தோனியோட எக்ஸாஜரேஷன் இல்லையா அது?
இல்ல
ஏன்னா தோனி
இல்ல எக்ஸாக்ட் இல்ல. See, Prashant Kishor is trying. See, இன்னைக்கு அவர் பேசினது கூட நிறைய விஷயம் தன்னை வந்து தோனியோட கம்பேர் பண்ணிக்கிறதெல்லாம் நான் ஏத்துக்கல. Dhoni is different.
I think அது ஒரு ஒரு ஜெஸ்ட்ல தான் சொன்னாரு. அது வந்து ஒரு
இல்ல இல்ல அது ஜஸ்ட்ல சொன்ன மாதிரிலாம் எனக்கு தெரியல. ஏன்னா I have I have I have known Prashant Kishor from from as an outsider for a very long time. So he he has certain amount of like என்ன சொல்றது, ஒரு self beating, self praise beat பண்ற ஒரு ஆள் தான்.
இது
ஸோ லைக் தோனிக்கு அப்புறம் பாப்புலரான பீகாரி நான் தான் அப்படின்னு சொல்லும் போது
ஆனா ஒரு விதத்துல இருக்கே, தோனி வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் வாங்கி கொடுத்தாரு, ஒன் டே வேர்ல்ட் கப் வாங்கி கொடுத்தாரு, சாம்பியன்ஸ் ட்ராஃபி வின் பண்ணி கொடுத்தாரு. அதே மாதிரி இவரோட ஸ்ட்ரைக் ரேட்ஸும் across parties, Kejriwal, Amarinder Singh in Congress, of course Modi in twenty fourteen, Mamata Banerjee,
எல்லாமே winning horses. He bet on the winning horses. இந்த டைம் வந்து இந்த டைம் தான் பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா இல்லாம ஒரு பாலிட்டிஷியனா வந்து நான் விஜய் பக்கம் நிக்கிறேன்னு சொல்லும் போது, ஸோ அங்கதான் வந்து ஓகே அஸ் அ பாலிட்டிஷியனா இவர் விஜய்க்கு ஐடியாஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாம, சி லைக் இப்போ விஜய் அவர்களே வந்து பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட ரோப்பின் பண்றது இல்லை, அவருக்கு வந்து இங்க தமிழ்நாட்டை நன்கு அறிந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்காங்க, ஜான் ஆரோக்கியசாமி இருக்கார். அது இல்லாம ஆதவ் அர்ஜுனான் இன்னொரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கம் பாலிட்டிஷியனும் இருக்கிறாங்க. பட் இவங்க வந்து இன்சைடர் பெர்ஸ்பெக்டிவ் கொடுப்பாங்க, பட் ஒரு அவுட் சைடர் பெர்ஸ்பெக்டிவ். ஏன்னா பிரசாந்த் கிஷோர் வந்து திமுகவோட ஒர்க் பண்ணியிருக்காரு, கமல்ஹாசனோட ஒரு ரெண்டு மூணு மாசம் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்காரு, அதே மாதிரி எடப்பாடியோட இன்ட்ராக்ட் பண்ணி எடப்பாடிக்கும் ஒர்க் பண்றதுக்கான வேலை எல்லாம் பண்ணாரு.
ஸோ அப்படிலாம் பண்ணும்போது
அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னா
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் நைன்டீன்ல எல்லாம் ஒ- ஒவ்வொரு செட் ஆஃப் எலெக்ஷன்ல அவங்களோட எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாங்க. சி
ஒரே ஒரே ஒரு கேள்வி Sivapriyan, sorry sorry for interruption. நீங்க கமல்ஹாசனோட பேசினாருன்னு சொன்னீங்க, எனக்கு புரியல. அது கமல்ஹாசனுக்கு வந்து ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு, பாப்புலாரிட்டி இருக்குன்னு நினைச்சு போனாரா? அது அது அதுக்கு லாஜிக்கே இல்லையே. அவர் ஒரு மூணு பர்சன்ட் ஓட்டு வாங்குறவருக்கு போய் பேசுறதுங்கிறது எனக்கு அது தொழில் தர்மமா?
இல்ல
ஏன்னா நீங்க நீங்க
இல்ல இல்ல கமல் கூப்பிட்டாரு, கமல் கிட்ட போய் ஒரு ஒரு he went
ம் கூப்பிட்டா பேசணும்னு பேசுறது அவ்வளவுதான், அதோட
he went for a discussion.
அவ்வளவுதான்.
So then என்ன பண்ணுவாங்கன்னா, பிரசாந்த் கிஷோர் மாதிரி இந்த ஏஸ் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், ஸ்டார் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டிஸ்கஷன் பண்ணுவாங்க. அதன் பிறகு இவங்க ஒரு சர்வே பண்ணுவாங்க. அந்த சர்வேவை வச்சுதான் முடிவெடுப்பாங்க.
ஓகே,
சர்வேல ஓரளவுக்கு ஓகே, இந்த குதிரையை நாம ஜெயிக்க வைக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் அவங்க அதுக்குள்ள வருவாங்க.
இப்ப கமல்ஹாசன் வந்து ஹையர் பண்ணிருந்தா கூட இவர் சொல்லியிருப்பாரா there is no chance, நீங்க சீஃப் மினிஸ்டர்லாம் ஆகவே முடியாது உங்களுடைய ஸ்ட்ரென்த்துக்குன்னு சொல்லியிருப்பாரா? அல்லது கஷ்டப்பட்டு உழைச்சு பாக்குறேன் அப்படிம்பாரா?
ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நிச்சயமா சொல்லுவாங்க.
ஓகே
ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நிச்சயமா சொல்லுவாங்க. I am sure Vijay, நான் இப்பவும் நினைக்கிறேன் டிஎன்ஆர், விஜய் வந்து இருபத்தாறுல நான் ஆட்சிக்கு வரப்போறேன்ற எண்ணத்தோட விஜய் நிச்சயமா வரல.
ம்
ஏன்னா விஜய்க்கு இன்னைக்கோட ரியாலிட்டி நிச்சயமா தெரியும். விஜய் அவர்கள் வந்து ஒரு இமீடியட்டா ஆட்சி பிடிக்கணும், எனக்கு அந்த பவர் இருக்குது, என் ஸ்டார் பவர் நினைச்சா அவர் பன்னெண்டு வருஷமா ஃபீல்ட்ல ஒர்க் பண்ண வேண்டிய அவசியம், அவர் ஃபீல்ட்ல ஒர்க் பண்ணல, அவரோட இயக்கம், அவருடைய ரசிகர் மன்றம் மக்கள் இயக்கமா மாறுச்சு. ஒவ்வொரு கிளை கழகத்திலயும் ஆள் வச்சிருக்கிறாங்க. அது இல்லாம ஒரு சின்ன பெர்சன்டேஜ், ஒரு very small percentage of people வந்து லோக்கல் பாடியில கன்செப்ட் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு நூறு பேர், நூத்தி ஐம்பது பேர், அது பெரிய நம்பர்ல, வெரி ஸ்மால் பர்சன்டேஜ் தான். பட் கிராஜுவலா தான் விஜய் பாலிடிக்ஸ்க்கு வந்திருக்காரு. ஒரு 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 கால்குலேட்டட் மூவா தான் Vijay politics இருக்கு.
okay
ஸோ அதனால விஜய் வந்து அட்லீஸ்ட் ஒரு பத்து வருஷம் ஒரு கேப், ஒரு ஒரு பீரியட் வச்சுக்கிட்டு தான் அரசியலுக்குள்ள வந்திருப்பாருங்கிறது என்னுடைய
okay so is in for a long ஹால்ன்ற அத சொல்றீங்க.
எக்ஸாக்ட்.
அவர் வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல தோல்வி கூட அவரை வந்து அவருடைய அரசியல் பயணத்தை நிறுத்தாது. அவர் வந்து
நிச்சயமா நிறுத்தாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. நான் என்ன நினைக்கிறேன், ஒரு பெர்சன்டேஜ்
ஆனா ஆனா சினிமா நடிகர்கள், சினிமா ஹீரோஸ் வந்து கொஞ்சம் டெலியூஷனலா இருப்பாங்கல்ல. இப்போ சாதாரண மனிதர்களுக்கு ஈகோ இருக்கிற போது அவங்களுடைய ரொம்ப சுமாரான படம்லாம் சூப்பர் ஹிட் ஆகும்போது, ஆஹ் கமலே கூட ஒரு திங்கிங் ஆக்டர் தானே. அவரே வந்து அரசியல் தெரிஞ்சவர், நிறைய இலக்கியம் தெரிஞ்சவர், பொது அறிவு நிறைஞ்சவர் தான் சொல்ல நினைக்கிறோம். அவர்
அரசியல் தெரியறதுக்கும் அரசியல் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஓகே ஓகே பட் நீங்க பட் நீங்க சொல்ற ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து விஜய் உலகத்துக்கே தெரியும், அரசியல் ஆம்பிஷன் எப்பவோ இருந்தது அவருக்கு.
அதுதான்
அவர் அரசியல் வராம போயிருந்தாதான் அது ஆச்சரியமா இருந்திருக்கும்.
ரொம்ப நாளா
ஏன்னா அவர் தந்தை அவரை ப்ரூவ் பண்ணாரு.
ஆச்சரியம்.
அவரும் அப்கோர்ஸ் நம்ம வந்து நிச்சயமா ஒரு கட்டத்துல இறங்குவோம் அப்படின்னு அவர் இறங்குவாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சுது. ஸோ இது வந்து ஒரு பிளான்டு கால்குலேட்டட் மூவ். அவர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவருக்கு டிசப்பாயின்மெண்ட் இருந்தா கூட, that is பவருக்கு வர முடியலன்னா கூட ஹில் பி there fighting அப்படின்றது.
இல்ல, இதுல என்னன்னா லைக் நாம செவன்டி செவனை பேசுறோம் எல்லாருமே.
ம்
எழுபத்தி ஏழுல எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்சாரு எம்ஜிஆர், எழுபத்தி ஏழுல ஜெயிச்சுட்டாரு அப்படின்னு. எம்ஜிஆர் ஒருத்தர் வந்து எல்லா லாஜிக்கும் டிஃபைன் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி. இதுல சினிமா பவரால முதலமைச்சரான ஒரே நபர் உலகத்திலேன்னு சொல்ல போனா என் டி ராமராவ் மட்டும்தான்.
என்டிஆர் தான். வித்தின் இயர், அதுவும் within a year of forming the party.
Eight months eighty two எண்ட்ல எயிட்டி த்ரீல பதவிக்கு வந்துட்டாரு.
ம்
எம்ஜிஆர் வந்து சினிமா பவரால ஆட்சிக்கு வந்தாருன்னு சொல்றது வந்து அவருடைய அரசியல் ஆளுமைக்கு வைக்கப்படுகின்ற மிகப்பெரிய சேலஞ்சு. அவர் வந்து he was an established politician being in politics for twenty years, ரெண்டு டேர்ம் எம்எல்ஏ, ஒரு டேர்ம் எம்எல்சி, இதெல்லாம் இருந்துட்டு திமுகவினுடைய ஸ்டார் கேம்பெயினரா outside cinema and inside cinema திமுகவினுடைய கருப்பு சிவப்பு கொடி ஏந்தி திமுகவுக்காக மிகப்பெரிய பிரச்சாரம் ஆன் ஸ்கிரீன்ல பண்ண எம்ஜிஆர் வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் இருபத்தி மூன்று வருஷத்துக்கு பிறகுதான் முதலமைச்சர் ஆகிறார்.
correct.
அவர் வந்து அவருடைய சினிமா பவரால மட்டும் நிச்சயமா ஆகல, அவருக்கு மக்கள் மீ மக்களுக்கு அவர் மீது நம்பிக்கை வந்தது. அந்த நம்பிக்கையை விஜய் வளர்க்கணும்.
ஓகே.
விஜய்க்கு வந்து அந்த அந்த என்ன சொல்றது, அந்த பெர்சீவரன்ஸும் அந்த பேஷன்ஸும் இருக்கணும், இருக்கும் நான் நினைக்கிறேன்னா அந்த அந்த மூவ்ஸை பார்க்கும்போது அரசியல் அடிப்படை மாற்றம் சொல்றதோ சரி, நான் இருப்பேன்னு சொல்ல சி எல்லாம் என்னன்னா பாஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் வச்சுதான் நாம சொல்றோம்.
எக்ஸாக்ட்.
ஆக்டர்ஸ் வந்து ஒரு வெற்றிக்கு மேல ஒரு தோல்விக்கு மேல இருக்க மாட்டாங்க அப்படின்னு. நீங்க பாத்தீங்கன்னா விஜயகாந்தே ரெண்டு தோல்விகளை வந்து பெருந்தன்மையா தாங்கினாரு. எட்டு பர்சன்ட் வாங்கின எலெக்ஷனை விட ரெண்டாவது கண்டெஸ்ட் பண்ண எலெக்ஷன்ல பத்தரை பர்சன்ட். ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் விஜயகாந்துக்கு சம்பந்தமே இல்லாத எலெக்ஷன்ல மக்கள் ரிவார்ட் பண்றாங்க.
ஆமா.
சோ அதை நீங்க எப்படி பார்க்கணும்னா, நீங்க தனியா நின்னீங்கன்னா உங்க பிரின்சிபல்ஸ, நீங்க சொன்ன பிரின்சிபல்ஸ் சொன்ன கொள்கையில நீங்க நின்னீங்கன்னா மக்கள் உங்களுக்கு ரெண்டு பர்சன்ட் ரிவார்ட் பண்ணுவாங்க. இன்னொன்னு, விஜயகாந்த் ஆகட்டும் சரி, கமல் ஆகட்டும் சரி, ரஜினிகாந்த் ஆகட்டும் சரி, இவங்கெல்லாம் மென் ஆஃப் எஸ்டர்டே. அவங்க அரசியலுக்கு வரும்போது Vijayakanth was in the evening of his career, but Vijay is in the prime of his career. Is today's man. Most
ஆனா நீங்க விஜயகாந்த் நீங்க வந்து மக்கள் வந்து ஒரு ரொம்ப போல்டான ஒரு அரசியல்வாதியா பார்த்தாங்க. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் உயிரோட இருந்தாங்க, இவரு கருணாநிதி அவர்கள் உயிரோட இருந்தாரு. அப்படி அந்த சூழ்நிலையில வந்து இரண்டு பேரையும் எதிர்க்கிறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதை அவர் செஞ்சதுனால அதையே வந்து மக்கள் ரசிச்சாங்கன்னு சொல்லலாம். விஜய்க்கு நீங்க சொல்ற மாதிரி இந்த இளமை அட்வான்டேஜ் இருந்தா கூட ஆஹ் மக்கள் வந்து இவர் வந்து இந்த ஏடிஎம்கே தேயிற சமயத்துல உள்ள வந்திருக்கிறாரு, அதை எதிர்பார்த்து வந்திருக்கிறாரு, அப்புறம் திமுகவை எதிர்த்து பேசினாலே நம்மளுக்கு வாக்குகள் வரும் அப்படிங்கிற ஒரு ஈஸி கால்குலேஷன் வந்திருக்காரு அப்படின்னு நினைக்கலாம் இல்லையா? நீங்க நீங்க சொல்றது
நினைக்கலாம். அந்த அட்வான்டேஜஸ் எல்லாம் விஜய்க்கு இருக்கு, அது டிஸ்அட்வான்டேஜாவும் மாறும். சி மக்கள் வந்து முதல் எலெக்ஷன்ல டிஎன்ஆர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு கொடுத்துட்டு இவங்க வந்து அந்த அஞ்சு வருஷம் தாக்கு பிடிக்கிறாங்களான்னு பார்ப்பாங்க. விஜய்க்கு என்னை பொறுத்த வரைக்கும் விஜயோட டெஸ்ட் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் ஏப்ரல்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்த பிறகுதான் விஜய்க்கு டெஸ்ட்.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
கிடையாது
நான் நானும் வந்து டிவி டிபேட்ஸ் எல்லாம் இதான் சொல்லுவேன். பேர்ல வந்து வெற்றி வச்சிருக்காரு, ஆனா அந்த கட்சியினுடைய டியூரபிலிட்டி, தோல்விகளை அந்த கட்சியும் விஜயும் எப்படி தாங்குறாங்கிறத பொறுத்து தான் சொல்லுவேன்.
தாங்குறாங்கிறது தான். சி லைக் ஒரு ஒரு நாவல்டி ஃபேக்டர் இருக்கு. விஜய் வந்து ஒரு உச்ச நட்சத்திரம், அதிமுகவுக்கான வாக்குகள் வந்து குறைந்து கொண்டிருக்கின்ற நேரம், திமுகவுக்கும் பிஜேபிக்கும் வாக்கு போட மாட்டேன்னு சொல்ற ஒரு செக்ஷன் வந்து தமிழ்நாட்டுல ஒரு சிக்னிபிகண்ட் சங்க். அந்த சங்க்கெல்லாம் விஜய்க்கு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் வந்து விஜய்க்கு நிச்சயமா வரும். அது வந்து
தனியா நின்னா உங்களுடைய கணிப்பு எவ்வளோ? ஆஹ் தனியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல ம் ஓகே ஓகே ஒரு டென் டு பிப்டீன் பாசிபிளா?
பர்சன்டேஜ்க்குள்ள போக வேணாமே.
Ten to fifteen is possible, right?
See நீங்க சோல்லி விஜயகாந்தோடைய பர்ஃபார்மன்ஸை வச்சு பார்க்கும்போது ten to fifteen make possible.
Quite likely.
ஏன்னா நீங்க சிம்பிள் சிம்பிள் கால்குலேஷன் தான், இதுக்குள்ள வேற எந்த பொலிட்டிக்கல் கால்குலேஷன் அரித்மெட்டிக் எதுவுமே கிடையாது. விஜயகாந்த் வரும்போது அவரை என்ன நம்புனாங்க மக்கள், ஒரு ஆல்டர்னேட்டிவா பார்த்தாங்க. ரெண்டு திராவிசி. இதுல விஜயகாந்துக்கும் விஜய்க்கும் என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, விஜயகாந்த் கூட தேசியம் அப்படி இப்படின்னு பேசினாரு. கமல் வந்து நான் சென்டரிஸ்ட்னு சொல்லிட்டாரு. ரஜினிகாந்த் வந்து ஆன்மீக அரசியல்னு சொல்லிட்டாரு. ஆனா விஜய் அதுக்குள்ளெல்லாம் போல, நானும் திராவிட கட்சி தான், திமுகவுக்கு என்ன கொள்கையோ, ராபின்சன் ராபின்சன் பூங்காவில் ஆரம்பிக்கப்பட்ட திமுகவுக்கு என்ன கொள்கையோ அந்த கொள்கை தான் எனக்கும். அவங்களுக்கும் இந்திய எதிர்ப்பு, எனக்கும் இந்திய எதிர்ப்பு, அவங்களுக்கும் இருமொழி கொள்கை, எனக்கும் இருமொழி கொள்கை, அவங்களுக்கும் கவர்னர் பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது. நான்
ஒன்றியன்றார், திமுகவுடைய பிரயோகமான ஒன்றிய அரசு தானே சொல்றாரு அவர்.
இதுல இன்னொன்னு இருக்குட்டீங்கன்னா, இந்த ஒன்றிய அரசு இந்த கடிதம் எழுதுறதெல்லாம் இதெல்லாம் திமுகவினுடைய ட்ரேட்மார்க் கிடையாது. இதெல்லாம் அண்ணா கொடுத்துட்டு போனது வந்து எல்லாருக்குமே சேரும், தமிழகத்தில் இருக்கின்ற எல்லாருக்கும் சேரும் தான் அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் படிச்சீங்கன்னா இதுதான் நான் இன்ஃபர் பண்றேன். திமுகவுக்கு திராவிட இயக்கம் வந்து திமுகவுக்கு மட்டுமே இல்லைங்கிற மாதிரிலாம் பேச வராரு. சி இதெல்லாம்
இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங். அதாவது நீங்க பெரியார் மட்டும் இல்ல, பெரியாருங்கிறவர் வந்து ஒரு ஒரு கொள்கை குன்று, அவர் தான். அதுல இருந்து தான் நீங்க வந்து உங்களுடைய கொள்கைகளை எடுத்துக்கிறீங்க. பட் இந்த அரசியல் கோட்பாடுங்கிறதும் வந்து நாங்க அண்ணாவை அவர் பெருசா இது வரைக்கும் சொன்னதில்லை, அவருடைய அரசியலை பத்தி சொன்னதில்லை. ஆனா நீங்க சொல்றீங்க that is very clear, அண்ணாவுடைய லெகசி எல்லாருக்கும் பொதுவானது.
இல்ல, இன்னைக்கு அந்த ஸ்பீச்ல கூட பேரறிஞர் அண்ணா அறுபத்தி ஏழுல யாரை நம்பினாரு? இளைஞர்களை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் யாரை நம்பினாரு? எழுபத்தி ஏழுல. சோ விஜய் ப்ரொஜெக்ட் பண்றதே எப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்பட்ட திமுக எப்படி அறுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்ததோ, எழுபத்தி ரெண்டில் ஆரம்பிக்கப்பட்ட அதிமுக எப்படி எழுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்ததோ, அந்த மாதிரி மூன்றாவது திராவிட கட்சியா நாங்க இருப்போம்னு தான் சொல்றாங்களே தவிர நாங்க மாற்று திராவிட கட்சிகளுக்கு மாற்றுலாம் அவங்க சொல்லல. சி இங்கதான் நான் வந்து விஜய் வந்து ஸ்டாண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன். ஏன்னா அவங்க மாற்று அரசியல்லாம் சொல்லிட்டு வரல. மூணு ரெண்டு திராவிட கட்சி இருக்கு, திராவிட கொள்கை நீர்த்து போகல இன்னும் தமிழ்நாட்டுல, அந்த கொள்கை மக்களுக்கு பிடித்திருக்கிறது. பட் இந்த ரெண்டு அந்த கொள்கையை தூக்கி பிடிக்கும் ரெண்டு கட்சிகள் மீது மக்களுக்கு அதிருப்தி இருக்கிறது. இருக்குதா இல்லையா? இருக்கு. கரப்ஷன் அதிகமா இருக்கு. இதெல்லாம் வச்சு வரும்போது இதே ஐடியாலஜில இன்னொரு பார்ட்டி வந்தா அந்த பார்ட்டி இவங்க பண்ணா பண்ண தப்பெல்லாம் பண்ணலன்னா மக்கள் சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சி இதெல்லாம் looks good on paper, but இதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுதான் விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச்.
ஓகே, பிளானிங்லாம் எல்லாரும் ஏடிஎம்கே, டிஎம்கே, டி இவங்களுக்கு டிவிக்கு எல்லாருக்கும் ஒண்ணுதான். எக்ஸிகியூஷன்ல நாங்க டிஃப்ரெண்டா இருப்போம், லெஸ் கரப்ஷன், இன்னும் வந்து சாதாரண மக்களுக்கான கட்சியா இருப்போம், ஏழைகளோட கட்சியா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முன்னெடுக்கிறார் அவர். அதுதான் அவரோட அஜெண்டா.
சி லைக் இது பேசிக்கலி ஓப்பன் சோர்ஸ் மாதிரி இந்த திராவிடியன் ஐடியாலஜி ஆண்ட்ராய்டு பிளாட்ஃபார்ம் மாதிரி யாரு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே,
நீங்க எப்படி வேணா யூஸ் மாத்தி பாட்டுக்கோங்க, அவ்வளவுதான்.
இல்ல, அதாவது நான் நானே நினைப்பேன், திராவிடர் கழகத்துல இருந்தாதான் நீங்க பெரியார் ஃபாலோவரா இருக்கணும்னு அவசியம் இல்லையே.
புதுசு
நான் ஏன்னா அதுலயே நம்மளுக்கு முரண்பாடு இருக்கலாம்.
நிச்சயமா இல்ல,
பெரியார் கொள்கைகளுக்கு எதிராக இருக்கிறவங்கள திராவிடர் கழகம் வந்து ஆதரிக்கலாம், அது நம்மளுக்கு வந்து உவப்பா இருக்காது, அதனால நம்ம விலகிடுவோம்ல. அந்த அந்த மாதிரி பெரியார் அண்ணால எல்லாருக்கும் பொதுவானவர்கள்.
எல்லாருக்கும் பொதுவானவர்கள்.
தமிழ்நாடு அவங்கள்ட்ட இருந்து கத்துக்கலாம்.
இல்ல நீங்க திராவிட கொள்கை, நீங்க வந்து கடவுள் மறுப்பு தான் பெரியாருன்னு சொன்னீங்கன்னா அதை நான் ஏத்துக்க மாட்டேன். நான் பெரியாரிசமும் பேசுவேன், கோயிலுக்கும் போவேன். இதுதான் தமிழ்நாட்டினுடைய ஒரு யூனிக்னஸ்.
ஓகே,
சி பெரியார் சொன்னது கூட அதுதானே. நானே சொன்னா கூட அதுல கரெக்டா தப்பான்னு யோசிச்சு பாருன்னு தானே பெரியார் சொன்னார். பெரியார் நான் சொன்னதெல்லாம் நம்புன்னு யாருக்கிட்டையும் சொல்லலையே.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அதான் அவரு சீமான் கூட சீமான் கூட சாரி சாரி இல்ல இல்ல சீமான் கூட பெரியாரை பத்தி பேசினது பேசினது பெரியார் கேட்டாருன்னா அது அவருடைய ஒப்பீனியன் தான் சொல்லியிருப்பாரு.
பகுத்தறிவுங்கிறது யாரு சொன்னா கரெக்டா தப்பா சி சினிமான விடுங்க டீனார்
அவரை அரெஸ்ட் பண்ணணும் அல்லது வந்து அவருக்கு அவருக்கு மேல கேஸ் பண்ணணும் சத்தியமா சொல்லியிருக்க மாட்டாரு.
ஒப்பீனியன். சி
நான் ஒண்ணு சொன்னேன், அவர் ஒண்ணு சொல்றாரு, அவ்வளவுதான் அப்படின்ட்டு போயிருப்பாரு.
சி எனக்கு பெரியார் வந்து நான் நான் ஒரு பிரிசம்ல பாக்குறேன், நீங்க வேற மாதிரி பாப்பீங்க. சீமான் அதை முற்றிலும் வேற மாதிரி பாக்குறாரு, அவ்வளவுதான். சி சி பெரியாரை விமர்சிக்கக்கூடிய உரிமை எல்லாருக்குமே இருக்குது. பெரியார் வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்லாம் கிடையாது. ஆனா அந்த விமர்சனம் தரம் தாழக்கூடாதுங்கிறது தான் இங்க பிரச்சனையே, இங்க மேட்டரே தவிர வேற எதுவுமே இல்லை. யார் வேணாலும் யாரை வேணாலும் விமர்சிக்கலாம். ஏன் மகாத்மா காந்தியை விமர்சிக்கலையா இந்த நாட்டுல?
அதான் எல்லாம்
யாரை வேணாலும் விமர்சிக்கலாங்க, ஜனநாயக நாடு தானே இது.
ஆமாம், அதுவும் பெரியார் பெரியார் வந்து went against the grain all his life. அவர் வந்து இன்ஃபேக்ட் அப்ரிஷியேட் கூட பண்ணிருப்பாரு. நீ அப்படி என்கிட்ட ஒரு குறை சொல்லினேன்னா அதை அதை விட நான் திருத்திக்க தயாரா இருப்பேன், அதை நான் இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணுவேன்னு கூட சொல்லியிருக்கலாம். சிவபிரியன், செகண்ட் பார்ட்ல எனக்கு ரெண்டு மூணு கேள்விகள் மட்டும்தான். ஃபர்ஸ்ட் பார்ட்ல நீங்க வந்து நிறைய விஷயங்களை டீட்டெயிலா இன்டெப்தா பேசுனீங்க.